நான் ரெகுலரா இந்த மாதிரி வர்க் பண்ணாதான சார் என்னோட ஹைக் ப்ரமோஷனுக்குலாம் நல்லா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் சரிமா அதுக்கு அப்புறம் உங்க இஷ்டம் ம் ஆமா சார் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சு எங்க அப்பாவும் அம்மாவும் இந்த வேலைக்கு அனுப்பி இருக்காங்க அப்படி இருக்கும்போது இந்த வேலைக்கு நான் உண்மையா இருந்தா தான இந்த வேலையில என்னால முன்னேற முடியும் சோ நான் கண்டிப்பா ஹார்ட் வர்க் பண்ணுவேன் சார் அடடா இந்த மேல நாலு எம்ப்ளாய் இருந்தா போதுமா பாதி ஐடி தப்பிச்சிரும் சார் ஆல்ரெடி 2 मिनिट्स வேஸ்ட் ஆயிடுச்சு நான் வேலை பாத்துக்கலாமா அடடா பார்மா பார்மா வர்க் பார்மா थैंक यू சார் சூப்பர்மா கண்டினியூ ஹலோ அர்ச்சனா ஹாய் சார் என்ன வர்க்க முடிச்சிட்டீங்களா சார் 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 ஒரு நிமிஷம் एक्चुअली நானே உங்களுக்கு கால் பண்ணனும்னு நினைச்சேன் நாளைல இருந்து எனக்கு ஒரு 4 டேஸ் லீவ் வேணும் சார் எது லீவா ஏமா லாஸ்ட் வீக் தான நம்ம நாலு நாள் லீவ் எடுத்தீங்க திரும்ப லீவ் கேட்டா என்னமா அர்த்தம் சார் லாஸ்ட் வீக் நான் கொல்லிமலை போறதுக்காக லீவ் எடுத்தேன் இது கோவா ட்ரிப்புக்கு சார் அதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு பிரச்சனை இருக்குமா உன் மேல உன் டிஎல் வந்து கம்ப்ளைன்ட் ரைஸ் பண்ணிருக்காரு அது தெரியும்ல சார் அவர் வர்க் ஹாஸ தாண்டி ஒரு 2 டைம்ஸ் என்கிட்ட ஏதோ ஒரு பக் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி வேலை பார்க்க சொன்னாரு நான் முடியாதுன்னு ஸ்ட்ரிக்ட்டா சொல்லிட்டேன் அந்த கார்டில் தான் அவர் உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பார் மா மாமா ஒரு சின்ன தானம்மா அது வீட்டிலேருந்து முடித்து கொடுக்கலாமா அதில் என்னம்மா பிரச்சனை சார் நான் எக்ஸ்ட்ரா ஹார்ஸ் ஒர்க் பண்ணுறதுக்கு நீங்கள் ஏன்னால் எனக்கு எக்ஸ்ட்ராவாக பே பண்ணுறீங்க இல்லைல்ல அப்புறம் தான் சார் நான் வேலை பார்க்கணும் பை த வே நான் லீவ் எடுத்துக்கிறேன்னு உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் தான் சார் கொடுத்தேன் பர்மிஷன் கேட்க கால் பண்ணல ஓகே அர்ச்சனா நில்லுமா

நான் இப்போ லஞ்ச் போயிட்டு நைட்டு ஃப்ரெண்ட்ஸோட டின்னர் போயிட்டு அப்புறம் பார்ட்டிக்கு போயிட்டு நைட்டு லேட்டா தான் வருவேன் நைட்டு வெளில போறியா ஏ நீ தலைச்ச குழந்தைடி வெளியில போனா பேகி அண்ணா போதுடி மா என்ன ஸ்டூப்பிட் மாதிரி பேசுற உன்னோட சூப்பர்ஸ்டிஷியஸ் பிலீஃப்ஸ் எல்லாம் உனக்குள்ள வச்சுக்கோ ஏ ஒன்னும் பேசாத இன்னைக்கு சந்திராஷ்டிரமம் ஏதாவது நிறைய பேசுனா சண்டை தாண்டி வருவோம் சண்டை வந்தா நல்லா இருக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சண்டை போடுவோம் அப்ப நான் சொன்னா கேட்க மாட்டேன்ல மா நீ சொல்றது எதாவது நல்லா இருந்தா கேட்கலாமா நீ ஏதோ பைத்திய மாதிரி பண்ணாத்திக்கிட்டு இருக்க நான் ஏமா கேட்கணும் சரி கிளம்புறதே கிளம்புற அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பிருடி ஏன் யமகண்டம் வந்துருண்டி யமகண்டமா சரி அப்ப நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு கிளம்புவா உன்னை எல்லாம் திருத்தவே முடியாது சி